அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது வீட்டில் நிரந்தரமாக பணம் தங்குவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு உண்டான வழிமுறைகள். இதற்கு முந்தைய பதிவு, அதற்கும் முந்தைய பதிவு என்றாம் போன பதிவு எல்லாற்றிலும் எல்லாவற்றிலுமே நாம் இதே போன்றுதான் பதிவு பார்த்தோம். அதில் முல முதல் வழிபாடு அல்லது வழிமுறை என்பது துளசி வழிபாட்டை பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன். துளசி வழிபாடு என்பது மிகவும் சால சிறந்தது. செல்வ வளம் வீட்டில் பெருகுவதற்கு துளசி வழிபாடு மிகவும் அவசியம். இப்பொழுது இரண்டாவது ஒரு தாந்திரிக முறையை நாம் பார்க்கலாம். இன்று அடுத்து இன்றைய இன்றைய தினம் வந்து வளர்பிறை வியாழக்கிழமை, நாளைய தினம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் பின்ப இந்த ஒரு முறையை பின்பற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வ வளம் கூடும், பண வரவு உண்டாகும். என்ன ஒரு தாந்திரிக முறைனா, நீங்கள் ஒரு வெள்ளை துணி அல்லது மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில் எடுத்துக்கொண்டீர்கள் ஆனால் அதை மஞ்சளில் முக்கி அதை ரெடியாக இன்றைக்கே எல்லாம் செய்து வைத்து கொள்ளுங்கள். மஞ்சளில் முக்கி நீங்கள் அதை வந்து காய வச்சுருங்க. எந்த சைஸ்க்கு துணி வேணும்னா நம்ம உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சதுர வடிவத்தில் இருந்தால் போதும், அதுவே போதுமானது. நம்ம உள்ளங்கையில் வச்சா அந்த கைக்குள்ளே அந்த சதுரமான துணி அடங்குனா போதும். அதில் அதை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. மேலும் நமக்கு தேவையான பொருட்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது அது பேர் என்ன, கிராம்பு, சோம்பு மற்றும் பட்டை. இவை எல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். இதில் வந்து பட்டையை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொடி பண்ணி வைத்து கொள்ளுங்கள். இது பட்டையை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சோம்பு சோம்பு இல்லாதவங்க என்ன பண்ணலாம், ஜவ்வாது எடுத்துக்கலாம். ஜவ்வாது இருந்தால் உங்கள் வீட்டில் ஜவ்வாது. இதில் முக்கியமாக இருக்க வேண்டியது பச்சை கற்பூரம், ஏலக்காய் மற்றும் கிராம்பு. மீதி ரெண்டுமே வந்து ஆப்ஷனல். நீங்கள் முடிஞ்சால் சேருங்க. ஜவ்வாது இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு இருந்தால் சாரி பட்டை இருந்தால் பட்டை பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஏதேனும் ஐந்து, இந்த மூன்றில் ஏதேனும் இரண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு அவசியம். இந்த இதை எடுத்துக்கோங்க. எடுத்து இன்னைக்கு ரெடியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நாளை காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுங்கள். கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்ககிட்ட மகாலட்சுமி தாயார் படமோ அல்லது மகாலட்சுமி உருவ சிலையோ அல்லது பெருமாளும் லக்ஷ்மியும் சேர்ந்தாப்புல இருந்தாலும் பரவாயில்லை. இல்லை எங்ககிட்ட எதுவுமே இல்லை, காமதேனு படம் இருக்குது, இல்லை கோமாதா படம் இருக்குன்னா பரவாயில்ல, அங்கே வைங்க. கோமாதா மற்றும் காமதேனு படங்கள் அருகில் வைத்து இந்த பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், மூணு கிராம்பு, மேலும் நான் சொன்ன பட்டையை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க லைட்டாக. அதுக்கப்புறம் வந்து சோம்பு. எனக்கு பட்டை பொடி பண்ணி பொடி பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஜவ்வாது எடுத்துக்கலாம். அது ஒரு இரண்டு துளிகள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சாமி கிட்ட வைத்து அந்த ம நீங்கள் எந்த துணியில் முடிச்சு போட போகிறோமோ அதை அந்த உள்ளங்கை அளவு, நான் சொன்னேன் இல்லையா, உள்ளங்கை அளவு ஒரு ம மஞ்சள் துணி, அதை வந்து விரித்து வைத்து இந்த பொருட்களை எல்லாம் அந்த சுவாமி படம் முன்போ சுவாமி சிலை முன்போ வைத்து விடுங்கள். வைத்து நல்லா பூஜை பண்ணுங்க. எனக்கு செல்வ வளம் பெருக வேண்டும், நான் செல்வ வளத்துடன் இருக்கின்றேன், எனக்கு பண வரவு வந்து கொண்டே தான் இருக்கின்றது, மேலும் தடையில்லாமல் எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு நீங்கள் நல்லா பிரார்த்தித்து கொண்டு, எனக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிருக்கு, வேலையில் இன்னும் எனக்கு ப்ரமோஷன் கிடச்சி இன்னும் கூடுதலான சம்பளம் கிடைத்திருக்கு, இதெல்லாம் நீங்கள் கிடைச்ச மாதிரி நினச்சி நல்லா வேண்டிக்கிட்டு அந்த சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய மகாலட்சுமி உருவப்படமோ இல்லது மகாலட்சுமி உருவ சிலை, கோமாதா வைத்திருந்தீங்கன்னா கோமாதா படம் அல்லது உருவ சிலை, நீங்கள் என்ன படம் என்ன சுவாமி படம் வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் அந்த படத்திற்கு அல்லது அந்த சுவாமிக்கு உரிய சில மந்திரங்கள். லக்ஷ்மி வச்சிங்கன்னா அதில் நிறைய மந்திரங்கள் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நான் சொல்லக்கூடிய மந்திரங்களே சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி ஓம் மகாலட்சுமியே நமோ நமக அப்படி சொன்னாலே போதும். இதில் இன்னொரு விசேஷமான மந்திரம் என்னன்னா, ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட சுவாகா. இது ஒரு சமஸ்கிருத மந்திரம். என்னன்னா மகாலட்சுமியை பீஜ மந்திரங்களால் உபசரித்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறோம், சொல்லி நமஸ்கரிக்கின்றோம். அதுதான் இதனுடைய அர்த்தம். நான் இதை ஸ்க்ரீன்லையும் போடுறேன் என்ன மந்திரம்னு. அதனால நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல முடிந்தால் நீங்கள் சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி ஓம் மகாலட்சுமியே நமோ நமக அப்படின்னா ஒரு உங்களால் முடிந்தால் நூற்றி எட்டு. எனக்கு டைம் இருக்குது, காலங்காத்தாலே நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன், இந்த மந்திரங்கள் சொல்கிறேன்னா ஓகே. இல்லை நான் வேலைக்கு போகணும், சமைக்கணும், பல வேலைகள் எனக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க பதினெட்டு முறை சொல்லுங்கள். சொல்லி உருவேற்றி அது வந்து அந்த ஆறு டு ஏழு அந்த சுக்கிர ஓரை முழுவதும் அங்கே சுவாமி பூஜை அறையிலே இருக்கட்டும். அந்த ஏழு மணிக்கு முன்னாடி ஆறு ஐம்பத்தஞ்சோ ஒரு ஆறு முப்பதோ, நீங்கள் இல்லை நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா ஆறு முப்பதுக்கு அதை எடுத்துடலாம். அஞ்சரைக்கு தான் எந்திரிச்சு இந்த பீஜ மந்திரம் இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னா ஒரு ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு நீங்கள் அந்த மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையும் அப்படியே அந்த மஞ்சள் துணியோடு எடுத்து நன்றாக முடிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எனக்கு முடிச்சு போட வராதுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளை நூல் பூக்கட்டுற நூலை திருப்பி மஞ்சளில் நனைச்சி காய வச்சிருங்க. இன்றைக்கே காய வச்சுட்டு அந்த மஞ்சள் நூலை வந்து அந்த முடிச்சை சுற்றி அந்த மூட்டையை கட்டி அந்த மூட்டையை சுற்றி நீங்கள் வந்து நல்லா நூலால் அந்த மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. இல்லை என்கிட்ட மஞ்சள் நூலே இருக்குது, தைக்கிறேன், நான் தைக்கிற பழக்கம் இருக்குது, மஞ்சள் நூல் இருக்குன்னா சிறப்பு. நீங்கள் அந்த மஞ்சள் நூலை வச்சு பூ கட்டுற மாதிரி நல்லா நாலஞ்சு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ப்ளவுஸ் தைக்கிற நூலாக இருந்தால் ரொம்ப லேசாக இருக்கும். அதனால் நாலஞ்சு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த துணியிலே உங்களால் முடிச்சு போட முடியும்னா ஓகே. இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி பூக்கட்டுற நூலில் மஞ்சள் நூ மஞ்சளில் நனைத்து மஞ்சள் நூலாக அதை மாற்றி உங்கள் நிலைவாசலுக்கு வெளியே, வெளியில் வாசல் வெளிவாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வருவோம் இல்லையா, அதில் எல்லாருக்குமே ஒரு மரக்கட்டை மாதிரி போட்டிருப்பாங்க. மர மர நிலை தான் இருக்கும், மரத்தினால் ஆன செய்யப்பட்ட நிலை. அந்த நிலையில ஒரு ஆணி எப்படியும் அடிச்சிருப்பாங்க நடுவில். அப்படி ஆணி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு இது அந்த ஒற்றை ஹூக் மாதிரி இருக்கும் இல்லையா, பிளாஸ்டிக்லேயோ இல்லை வேறு ஏதோ சில்வர்லலாம் வந்துருச்சு, இல்லை காற்று போகாமல் ஒட்டுற அளவுக்கு அதை தாங்குற அளவுக்கு இருக்குது, அந்த ஹூக்கை மாட்டி வச்சிருங்க. மாட்டி இன்றைக்கே மாட்டி வச்சிருங்க. நாளைக்கு மாட்ட போகிறீங்கன்னா நாளைக்கு மாட்டி அதை மாட்டினீங்கன்னா கீழே விழுந்துடும். அதனால் நீங்கள் உங்ககிட்ட ஆணி அங்கே அடிக்கலை அப்படின்னா உங்களால் முடிந்தால் ஆணி அடியுங்கள். அப்படி இல்லையா இந்த ஒற்றை ஊக்கை வாங்கி இன்றைக்கே ஒட்டி வச்சிருங்க. நிலைவாசல்ல நடுவில் வாசல்ல இருந்து உள்ள உள் வாசல் நான் சொல்லவில்லை, வெளியே இருக்கக்கூடிய வாசலில் ஒட்டி வைத்து ரெடியாக இன்றைக்கே வச்சிருங்க. நாளைக்கு இந்த முடிச்ச ஆறு முப்பதுலேருந்து ஆறே முக்கால்குள்ளே இல்லை ஆறு ஐம்பதுக்குள்ளே அந்த முடிச்ச போட்டு அந்த நூலில் கட்டி அந்த நூலோட அந்த முடிச்ச தொங்க விட்டுருங்க. அந்த வெளிவாசல் வெளியில் வெளிவாசலில் இருக்கக்கூடிய நிலைவாசலில் தொங்க விட்டுருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது தூப தீபம் அதற்கு காண்பிக்கும் போது எனக்கு பண வரவு உண்டாகிவிட்டது, பண வரவு நன்றாக உள்ளது, எனக்கு பண வரவு இன்னும் நல்ல மென்மேலும் பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைத்து விட்டு நீங்கள் அந்த தூப தீபம் காமிக்க வேண்டும். அந்த மூ மூட்டை முடிச்சுக்கு, சின்ன முடிச்சுக்கு தூபம்னா சாம்பிராணி புகை, அதே போக ஊதுபத்தி ஏற்றுனீங்கன்னா ஊதுபத்தி புகை, தசாங்கம் ஏற்றுனா தசாங்கம் புகை காமிங்க. ரெண்டாவது தீபம், தூப தீபம். சிலர் வந்து தீபாராதனை காமிப்பீங்க சுவாமிக்கு, அது அப்படியே வெளியில வந்து இந்த பணம் முடிச்சு, இது ஆக்சுவலாக நீங்கள் பணம் முடிச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கும் போதில் தான் பணம் வர வந்து கொண்டே இருக்கும். அந்த முடிச்சுக்கும் காமிச்சிட்டு அந்த பணம் முடிச்சுக்கும் காமிச்சிட்டு அப்படின்னு நீங்கள் தீபாராதனை காமிச்சு விட்டு திருப்பி நீங்கள் சுவாமி ரூமுக்கே போய் திருப்பி ஒரு தீபாராதனை காண்பித்து நீங்கள் கண்களில் ஒற்றிக்கொள்ளலாம். தீபாராதனை இல்லை நான் சூடம் தான் காண்பேன்னா அந்த சூட ஆராதனையும் இந்த முடிச்சுக்கு காண்பியுங்கள். நீங்கள் என்ன செய்வீர்களோ, பூஜை அறையில் என்னெல்லாம் சுவாமிக்கு தூப தீபம் காண்பிப்பீர்களோ அதையே காண்பியுங்கள். இந்த பணம் முடிச்சை நீங்கள் வந்து இந்த மாதிரி வளர்பிறை சுக்கிர ஓரையில் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை வரக்கூடிய சுக்கிர ஓரைக்குள்ளே அதற்கு முன்னதாகவே சாமி கும்பிட்டு முடித்து விட்டு இந்த ஓரையில் எடுத்து நீங்கள் முடிச்சு போட்டு சு நம்ம நிலைவாசலில் மாட்டிக்கலாம். இப்போ நான் ஆறு டு ஏழை மறந்துட்டேன், மிஸ் பண்ணிட்டேன்னா ஒன்று டு ரெண்டுக்குள்ளே கட்டலாம். இல்லை நான் ஆஃபீஸ் போயிட்டேன், ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், மறந்தே போயிட்டேன் அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது அந்த சுக்கிர ஓரையில் உங்கள் நிலைவாசலில் நீங்கள் கட்டி விடலாம். இல்லை நான் அன்னைக்கு ஃபுல்லாகவே மறந்துட்டேன்னா திருப்பி மறுநாள் சனிக்கிழமை சனி பெருக்கு என்று சொல்வார்கள். அந்த சனி பெருக்கன்று வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நீங்கள் அந்த டைமிங் ஓரை எல்லாருக்கும் பார்க்க தெரியும். கேலண்டர் பார்க்க தெரியாதவர்கள் நாட்காட்டி டெய்லி தினசரி நாட்காட்டியில் பின்னாடி ஓரை டைமிங் எழுதியிருப்பாங்க. அதில் நீங்கள் சனிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையை பார்த்து நீங்கள் அன்றைய தினம் வெளிவாசலில் கட்டிக்கொள்ளலாம். இதையும் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வரணுங்கிற ஆசை இல்லைங்கிறது அர்த்தம். இதற்கும் மேலும் மேலும் வேற என்ன வழி வேற என்ன வழின்னு கேட்கறத விட்டு நம்ம என்ன வழியோ அதை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு உபயோகப்படும் என்று நினைத்தால் உங்கள் உற்றார் மற்றும் உறவினர் நண்பர்கள் எல்லோருக்கும் பகிருங்கள். இது போன்ற நல்ல பயனுள்ள தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.